Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சமையலறையில் எப்போவுமே இருக்க வேண்டிய 5 முக்கியமான ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய பொருளை பற்றி தான். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூரணி தாயாருடைய சிலையை சமையலறையில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். நம்ம பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டாலுமே சமையலறையிலையும் வச்சு சாமி கும்பிடணும். அது நம்ம சிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா வந்துட்டு படமாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம நான்வெஜ் செய்யும்போது மட்டும் அதை எடுத்து வச்சுட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம எடுத்து வந்து கிச்சனில் வச்சிடலாம். அடுத்த முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி நிறைஞ்ச பொருளான உப்பு தான். உப்பு எப்போவுமே நம்ம வச்சுருப்போம், இருந்தாலும் அது குறையாமல் பார்த்துக்கணும். எப்போவுமே நிறைஞ்சி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே முக்கியமான மங்களகரமான பொருள் manjal. manjal எப்போவுமே குறையாமல் இருக்கணும். அது நம்ம கிழங்காவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி தூளாகவும் வச்சுக்கலாம். குறையாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி. குடத்துல நம்ம எப்போவுமே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணி வச்சுக்கணும். அது சின்ன பாத்திரமாக கூட நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி குட்டி பாத்திரத்தில் எப்போவுமே ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தான். ஊறுகாய் பார்த்திங்கன்னா kuberar க்கு மிகவும் உகந்தது. அதனால் நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ கண்டிப்பாக கிச்சனில் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சிங்கில் பாத்திரம்லாம் இல்லாமல் கேஸ் ஸ்டவ் எப்போவுமே பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச 5 விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.